அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sakthi Water Diviner. போர் போடும்போது முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம திடீர்னு ஒரு போர் போகிறோன்னா ஒருத்தர் கூப்பிட்டு வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்த்துட்டு இந்த இடத்துல நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம போர் போட்டக்கூடாது. எப்படி பார்க்க வேண்டும், எப்படி ஆலோசித்து எப்படி போர் போடணும், முழு விவரத்தை நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன உடனே ஒரு இடத்துல ஒரே இடத்துல மட்டும் பார்த்து நம்ம பாயிண்ட்டு குறிக்கக்கூடாது. அவங்களுடைய ஒரு வீட்டுக்காக இருந்தாலும் சரி, தோட்டத்துக்காக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் நம்ம சென்று ஆராய்ச்சி பண்ணி எந்த இடத்துல அதிகமாக நீரோட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை சுற்றி பார்த்து ஆலோசனித்து தான் எந்த இடத்துல அதிகமாக இருக்குதுன்னு பாயிண்ட் வைக்கணும். ஒரு மூலையில் மட்டும் போயிட்டு வீட்டுக்கு பார்க்குறோன்னா ஒரு ஈசானிய மூலையில் மட்டும் போயிட்டு அங்கே நல்லா இருக்குது, அந்த திசையில் எதனா சின்ன ஊற்று இருந்தால் கூட அது நல்லா இருக்குதுன்னு அப்படி குறிச்சிடக்கூடாது. 4 திசைகளிலும் சென்று ஆராய்ந்து கணித்து அந்த பாயிண்ட்டு வைக்கணும், எது நல்லா இருக்குதுன்னு. அந்த இப்போ விவசாய நிலங்களுக்கு போர் வைக்க போகும்போது அந்த கழனியுடைய தோட்டத்துடைய ஆள் கேட்டவே சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை நம்ம கேட்டுக்கிறது நல்லது. சார், இங்கே இந்த ஏரியாவில் தண்ணி வந்து எத்தனை அடியில் வருது, இந்த சுற்றி இருக்கிற இந்த பக்கத்தில் எங்கன்னா கிணறுல வந்து தண்ணி எத்தனை மட்டத்தில் இருக்குது, அதே போல் வந்து இங்கே பெரிய எதுனா குளம் இருக்கா, இந்த பக்கம் எதனா ஆறு எதுனா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேலோட்டத்துலேயே ஊற்று இருக்குதா, இல்லை அடியில் ஊற்றா, கிணறு ஊற்றா, இல்லை போர் ஊற்று அதிகமாக நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு அந்த ஆலோசனையை நம்ம வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் இப்போ மேலோட்டு ஊற்று இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாயிண்ட்டு வச்சு கொடுக்கலாம் அந்த ஏரியாவில். இல்லை அடியில் தான் இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாயிண்ட்டு கணிச்சு அந்த அடியில் இருக்கிற பாயிண்ட்டை அந்த அந்த நீரோட்ட கொடியை பார்த்து நம்ம பாயிண்ட்டு வச்சு கொடுக்கலாம். இது முக்கியமான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு இப்போ நிலத்தடி நீர் பார்த்து போர் வைக்கிறவங்களுக்கு இந்த தகவலை வந்து நீங்கள் சொன்னால் தான் அவங்க அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்டு பார்த்து எந்த மட்டத்தில் தண்ணி போகுதுன்னு கரெக்டாக கணிச்சு வைக்கிறதுக்கு இது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நிலத்தடி நீரோட்டம் பார்த்து ஒருத்தர் நபர் கொடுத்துட்டாரு, அதுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட 2-3 பேர்கிட்ட நல்லா பார்த்து அது பாயிண்ட்டு 3 பேருமே அந்த இடத்துல வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போர் போட ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லையா? அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து இப்போ போர்வெல் வண்டி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்னாவே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிக ஏரியாவில் வந்து இந்த மண் ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டத்துலேயே வரும். அதாவது என்னென்னு கேட்டால் ஒரு 20லேருந்து 40 அடிக்குள்ளவே அந்த மண் ஊற்று எல்லா ஏரியாலேயும் ஒரு மண் ஊற்று இருக்கும். அந்த மண் ஊற்று வருதா, அதில் தண்ணி வருதா, இல்லை சேறு மாதிரி வருதா, இல்லை அதில் லைட்டாக ஈரப்பதம் தான் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் போடும்போது உட்கார்ந்து கவனிங்க.
இல்லைன்னா ஒரு பேப்பர் பென்னு கூட எடுத்து வச்சுக்கிட்டு அந்த எத்தனை எத்தனை அடியில் மட்டத்தில் பாறை மாறி வேறு மண் வருது, மண் எப்போ தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு மண் ஊற்று வருதா, ஈரப்பதம் மட்டும் வருதா, இல்லை தண்ணி வருதா, அந்த கேசிங் பைப்பு போடுறதுக்கு வரைக்கும் இருக்கு இல்லையா? இல்லை கேசிங் பைப்பு போட்டு சில ஏரியாவில் வந்து இப்போ கேசிங் பைப்பு 20 அடி போடுவாங்க, இல்லைன்னா 40 அடி போடுவாங்க. அந்த 20 அடிக்கு கீழே வந்து வர்றது தான் 40 அடி, 30, ஏதோ 21, 22 அடியில் ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு சில ஏரியாவில் ரொம்ப அதிகமாகவே போகும். ஒரு 70 80 அடிக்குள்ளே கூட போயிடும். அந்த மண் ஊற்று உங்களுக்கு தண்ணி வருதா, இல்லை ஈரப்பதம் வருதா, இல்லை சுத்தமாக எதுவுமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கணிச்சிங்க. ஏன்னா அந்த மண் ஊற்றுல தண்ணி வந்துச்சுனாவே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அது வந்து சம்மர் டைமில் தான் கொஞ்சம் கம்மியாகும், மற்ற டைமில் நல்லா தண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாறை ஊற்று வந்துச்சுன்னா இன்னும் நல்லா பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மட்டத்தில் எந்தெந்த எத்தனை அடியில் தண்ணி வருது, பாறை எப்போ மாறுது, இல்லை மண் எப்போ மாறுது, அந்த தண்ணி வருதா இல்லை மண் மட்டும் தான் மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. அது வந்து எத்தனை மட்டத்தில் உங்களுக்கு தண்ணி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக நம்ம அது தெரிஞ்சுக்கலாம். அது பாறை ஊற்று 1 வந்ததா, 2 வந்ததா, இல்லை எம்டி ஓலவே வெறும் மண் மட்டும் வந்ததா, அதில் தண்ணி வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம அது சிறந்து கவனிச்சேன்னா போர் வைக்கிறவங்கிட்ட கேட்டனாவே சொல்லுவாங்க. அதை நம்ம நோட் பண்ணி வச்சிங்கன்னா அப்போ நம்ம போர்வெல் வந்து எந்த அளவுக்கு டெப்த்து கொடுக்கும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லா ஃபுல் டீட்டெயிலில் தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் நம்ம பகல் டைமில் போர்வெல் போடுறது நல்லது. ஏன்னு கேட்டால் இந்த கால்குலேஷன்லாம் எடுக்க முடியாது இல்லையா நைட்டில் போர் போட்டால். அதனால் நைட்டில் போர் போடுறதை தவிர்த்துட்டு பகல் நேரங்களில் போர்வெல் அமைப்பது மிக சிறந்ததாக இருக்கும். அதுவும் வந்து இந்த நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கிறது இன்னும் நல்லதாக இருக்கும். போர் போடுறது வந்து மொத்தம் டோட்டலாக எத்தனை அடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி முடிவு பண்ணணும்னு கேட்டேன்னா, மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் எவ்வளோ அடி போர் போட்டிருக்காங்க, நம்ம சுற்றி நிலங்களோ இல்லை வீட்டை சுற்றியோ, வீட்டுக்கு போட போகிறோன்னா வீட்டுக்கு, நிலத்துக்கு போட போகிறோன்னா நிலத்துக்கு எவ்வளோ அடி போர் போட்டிருக்காங்கன்னு பக்கத்தில் தெரிஞ்சு கேட்டுக்கிட்டு அத்தனை அடிக்கு போர் போடுறது தான் கரெக்டாக இருக்கும். அவங்க ஒரு 500 அடி போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்களும் அந்த 500 அடி ஈக்குவலாக போட்டுக்கிறதுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உப்பு தண்ணி நல்ல தண்ணியை எப்படி பிரித்து எடுக்கலாம், எப்படி நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி போடுறாங்க அப்படின்னா, சில ஏரியாவில் வந்து 300 அடி போடுறாங்கன்னா 300 அடி இல்லை நல்ல தண்ணியே இருக்கும். பக்கத்து வீட்லேயோ இல்லை சுற்றி இருக்கிற எங்கன்னா கேட்க சொல்ல நாங்கள் 400 அடி போட்டோம்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த 400 அடிக்கு தண்ணி எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க அவங்க, சப்பு தண்ணி மாதிரியே இருந்தது, அது வந்து சல்லுன்னு இருந்தது தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. சில வீட்டில் வந்து 500 அடியும் போர் போட்டிருப்பாங்க. அந்த 500 அடிக்கு போர் கேட்டுங்களை போய் கேட்டிருந்தீங்கன்னா அப்போது எப்படி இருக்குது தண்ணின்னு கேட்டால் உப்பு தண்ணியாக இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பேசிஸில் அடிப்படையில் எத்தனை அடி போனால் உப்பு தண்ணி வருது, எத்தனை அடியில் போயிட்டு நிறுத்திட்டா சப்புன்னு இருக்கிற அந்த சல்லுன்னு இருக்கிற தண்ணி வருது, எத்தனை அடியில் போட்டால் நல்ல தண்ணியே நின்றுடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ 300 அடியில் சப்பை தண்ணி மாதிரியே இருக்குது அப்படின்னா, இல்லை 500 அடியில் உப்பு தண்ணி மாதிரியே இருக்குதுன்னா, நீங்கள் எந்த இப்போது 250 அடியில் நல்ல தண்ணி இருக்குது, அது கீழே போனால் தண்ணி வந்து சல்லுன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த 250 அடியிலே நிறுத்திடலாம். அந்த சல்லுன்னு இருக்கிற தண்ணியை வேணான்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, இல்லை நல்ல தண்ணியும் சல்லு தண்ணியும் இருந்தாலும் பரவாயில்ல, அது ரெண்டும் உப்பு தண்ணி மட்டும் எங்களுக்கு வரக்கூடாதுன்னா அப்போ நீங்கள் வந்து அந்த 300லேருந்து 350 அடிக்குள்ளே நிறுத்திடணும். அந்த 500 அடிக்கு போனால் திருப்பி வந்துடுது, அது 400லேயே ஸ்டார்ட் ஆகுதா 500ல் ஸ்டார்ட் ஆச்சா தெரியாது இல்லையா? அப்போ அந்த 500 அடி நம்ம போடக்கூடாது. 500 அடி போட்டால் அங்கே உப்பு தண்ணி தான் வரும். அப்போ நம்ம 250லேருந்து 350 அடிக்குள்ளே ஊற்று வந்துச்சுன்னா அங்கேயே நிறுத்திட்டா நல்ல தண்ணியாக இருக்கும். இது ஒரு கான்செப்ட். எத்தனை அடிக்கு வரைக்கும் நீங்கள் போர் மோட்டரை வந்து போர்வெல்குள்ளே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக தண்ணி வந்தது எத்தனை அடியிலன்னு பாருங்கள். அதுலேருந்து ஒரு 50 அடி கீழே இறக்குனாவே போதும். எப்போவுமே நம்ம போர் மோட்டரை இப்போ 400 அடி நீங்கள் டோட்டலாக போர் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அப்போது அந்த லாஸ்ட்டாக அந்த ஊற்று வந்து எங்கன்னு பாருங்கள். இப்போ 400 அடி ஃபுல்லாக வச்சுக்கிறீங்கன்னா ஒரு 310 350க்குள்ளவே உங்களுக்கு வந்து அந்த ஊற்று வந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக 400, அதாவது 380 வரைக்கும் கூட இறக்கலாம். இல்லை 300, அதாவது 350ல் ஊற்று வருது அப்படின்னா 360 370ஓட நிறுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு 250 அடியிலேயே அந்த ஊற்று வந்துச்சு, அது கீழே வந்து ஊற்றுலாம் கிடையாது, வெறும் இப்போ ஊற்று வரல அப்படின்ற பட்சத்தில் 250லேருந்து ஒரு 50 அடி எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒரு 300 அடியோட நம்ம போர் மோட்டரை வந்து இறக்கலாம் போர்வெல்குள்ள. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி நண்பர்களே.